ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு இந்த எங்கள் அப்பன் முருகன், கணக்கம்பட்டி ஐயா, என் குலதெய்வம், எல்லா தெய்வத்தையுமே நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு, சரிங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சேனலாக இருந்தால் கவனமாக வீடியோ போடுங்க. நம்ம யூடியூப்பில் பெரிய நிறைய அப்டேட் நிறையா புதுசு புதுசாக கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்குருவோம், என்னன்னு தெரியல. இப்போ அப்டேட் கொடுத்துருவோம், நீங்களும் கொடுங்க. மானிடேஷன் ஆன சேனல் வந்து பத்திரமா இருங்க. காசு கொடுத்து சேனலை வியூவர்ஸ் வாங்கி தரேன், சப்ஸ்கிரைப் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லுவாங்க. இடம் பொருள் ஏவல் அப்படின்னு இருக்குது, பார்த்து பத்திரமா கொடுங்க. நிறையா பேர் வந்து எனக்கு கால் பண்ணி, அக்கா இப்படி இப்படி நடக்குதுக்கா, இப்படி இப்படி நடக்குதுக்கா, என்னுடைய சேனலை பிடுங்கிட்டாங்கக்கா, காசு கட்டுன்னு சொன்னாங்க கட்டுனே, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அதனால் கவனமாக வீடியோ போடுங்க, சேனலை பத்திரமா வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ன்றது வந்து ஒரு அடையாளம். யூடியூப்பில் ஒரு சேனல் வச்சுருக்கிறது வந்து ஒரு அடையாளம், சரிங்களா? சரி, இவங்களும் இவ்வளோ மானிடேஷன் ஆகிருக்காங்க, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்குறாங்க, இவங்க கருத்துக்கள்லாம் நல்லா இருக்குது, இவங்களுக்கு ஏதோ ஒரு காமெடி பண்ணுறாங்க, சிரிச்சுக்கிட்டு வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சந்தோஷப்படுறோம். ஒரு மன உளைச்சலில் தான் உள்ளே வந்தோம். இன்றைக்கி நிறைய பேரன் பேத்திங்க கிடச்சிருக்காங்க, நிறைய மருமகள், மருமகன், மகன், பேரன் பேத்தி இப்படின்னு நிறையா சொந்தங்கள் உள்ளே கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ நான் எதை பற்றி பேச வந்தேன்னு சொன்னால், எங்கள் மருமகளை பற்றி தான் பேசுகிறேன். நான் என்ன சொல்கிறேன், டே சிக்கா, அடே சிக்கா மகனே, அடே மகனே, உனக்கு தாண்டா இது, நல்லா என் வீடியோவை கேளு. நீ பண்ணுறதெல்லாம் சரியா? நீ பண்ணுறதெல்லாம் சரியா? நீ ஆரம்பத்திலே என்ன பண்ணியிருக்கிறனோ, ஒரு அடுத்த வீட்டு பிள்ளைய வந்து, ஒரு அடுத்த வீட்டு ஒரு குடும்ப பெண்ணை வந்து நீ வந்து கூப்பிட்டு வந்தது மொதல் தப்பு. அதை வந்து உங்கள் வீட்டாளுக வந்து தடுத்து நிறுத்தி அதை வந்து ஒரு வழி பண்ணி பிரச்சனை பண்ணி அவங்க அதை வந்து அன்னைக்கே வேரோட பிடுங்கி போட்டிருந்தா இன்னைக்கு பிரச்சனை இவ்வளோ வந்திருக்கிறாது. என்னதான் இருக்கட்டும், எப்படித்தான் இருக்கட்டும், எவ்வளோ கேவலம் கேவலமாக பேசணுமோ அத்தனை கேவலமும் பேசுறியே, இது உனக்கு அடுக்குமா?
வீவஸே வரட்டுமே. அவளை பற்றி தப்பு தப்பாக சொன்னோன்னா உனக்கு சூப்பர் சட்டை அள்ளி அள்ளி போடுறாங்களே, அந்த காசு தேவையா உனக்கு? அப்படி காசு வேணுமா? நீ எவ்வளவு தூரத்துக்கு பேசுகிற? ரொம்ப பேசுகிற. ஏன்னா என்னால் தாங்க முடியலை, பொறுக்க முடியலை. யாரோ சொல்லி கொடுக்குறாங்கன்ற, அதை யாரா சொல்லி கொடுக்குறது? ஏண்டா உங்களுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுக்க வரணுமா? உங்களுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுக்க வரணுமா? அவெல்லாம் குடியாரி குடியாரின்ற குடியாரி குடும்பம் எப்படி தெரியுமா இருக்கும்? குடியாரி குடும்பம் குண்டியில் கட்ட சேலை கூட இருக்காதுடா. டெய்லியும் குடிச்சுக்கிட்டு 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 கண்ட வாக்கில் சுற்றிக்கிட்டு தெருவில் திரிகிற பொம்பளை மாதிரி பேசாத பேசாத. அவளுடைய புத்திக்கும் அவளுடைய யோசனைக்கும் அவளுடைய அறிவுக்கும் தாண்டா இன்னைக்கு அவ்வளோ தூரத்துக்கு உக்காந்துருக்குறா அந்த பாப்பா. நீ என்னடா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிற? ரொம்ப பேசாதடா, அது கடவுளுக்கே அடுக்காது. கடவுளுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு முடியாமல் கீழே விழுந்துட்டாலே அது ஏதோ ஒன்று நடந்துருச்சுப்பா. 20 அடி உயரத்துலேருந்து விழுந்தவ இன்னைக்கு அந்த முருகன் இருக்கான் பாரு, எங்கள் அப்பன் முருகன், அவர் கையில் பிடிச்சி தூக்கி அவளை உயிரை காப்பாற்றி கொண்டு வந்து கொடுத்துருக்குறாரு. அவளை போய் விட்டுப்புட்டு ஓடி வந்துட்டியடா, விட்டுப்புட்டு ஓடி வந்துட்டியே. ஓடி வந்துட்டு வந்துட்டு வேசி கேவலம் கேவலமாக அவளை எவ்வளவு எவ்வளவு மன உளைச்சல் படுத்தணுமோ அத்தனை கேவலம் கேவலமாக பேசுறியே. அவள் பிள்ளைங்க என்ன பண்ண, சின்ன சின்ன பிள்ளைகளாவா இருக்கு, பூரா இளந்தாரியா இருக்காங்க. அவங்க வீடியோவை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டீங்களா? நீ கண்டென்ட்டே பண்ணு. கண்டென்ட்டுக்கு கட்டின பொண்டாட்டியாக இருக்கட்டும், ஒரு ரெண்டாவது மருமகளாக இருக்கட்டும், அந்த மாதிரியா பேசுவாங்க. பஸ் ஸ்டாண்டில் திரிஞ்சவன்ற, சிங்கப்பூரில் திரிஞ்சவன்ற, வேசின்னு கேட்குற, இது உனக்கு நல்லதா? இதெல்லாம் பேசாத. இந்த விடா அந்த விடான்னு கேட்கும்போது உனக்கு எது பிரியமா அதை செய்டா, எது பிரியமா அதை செய்யு. நான் உன்னை இப்படி பேசினாதான் என்னைய வந்து அவ இருக்க விடுவா அப்படிலாம் பேசாத. மனசாட்சிக்கு நட. அப்போ தான் கடவுள் நமக்கு நல்ல கண்ணு தெரிய வைப்பார். நம்மளே உடம்பு நல்லா சரியில்லாதவங்க, சுகர் வந்து எவ்வளோ பிரச்சனை பண்ணு தெரியுமா? நீ என்னடா 16 வயசு குமரன் நினச்சிக்கிட்டு இருக்கியா? இனிமே தாண்டா நீ வாழ்கிற வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். நீ பண்ணிட்ட தப்பு உன் குடும்பமும் சேர்ந்து பண்ணிருச்சு. அன்னைக்கே வேரோட அறுத்து போடலை. இப்போ அவளும் 6 வருஷமாக வாழ்ந்துட்டா, பிள்ளைங்களும் இளந்தாரி ஆயிடுச்சுங்க. வீடியோவெல்லாம் பார்த்தா கேவலமாக நினைக்கிங்களா இல்லையா? இனிமேல் அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்கணும்ல. நீ நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்ட, வச்சுட்ட, எடுத்துட்ட, பேரம்பேத்தி எடுத்துட்ட. இனிமேல் வந்து எது நல்லதோ அதை முடிவெடுத்து பண்ணு. தேவையில்லாமல் உன்னை வந்து அவ அங்கே போகாத இங்கே போகாத நான் சொன்னா, உனக்கு எப்போ எங்கே போக தோணுதோ போ, வா, இரு. உன் முன்னாடியே அங்கிட்டு இன்னொருத்தனை லவ் பண்ணுறோம்ன்றாளுக, அதையும் தான் ஏற்றுக்கிற. ஆனால் நீ ரொம்ப பாவம்டா, நீ ரொம்ப பாவம்தான். ஏன்னா நீ நினைக்கிற நம்ம திறமையாக இருக்கிறோம்னு நினைக்கிற, நீ ரொம்ப பாவம். ஒரு பொது வலைத்தளத்தில் நீ என்னமோ ஈஸியாக சிரித்து சிரித்து உக்காந்து பேசிக்கிட்டு இருக்க. எத்தனை பேர் என்னென்ன யோசிப்பாங்க தெரியுமா? கட்டுன பொண்டாட்டி கூட இருந்துக்கிட்டு அவ வந்து தப்பு தப்பாக பேசுகிறா. நீ மட்டும் அங்கே போகிற, நான் அப்படித்தான் இப்படி சொல்லுவேன்றா. இதெல்லாம் ரொம்ப பாவம்டா. நீ அதெல்லாம் பொறுத்து இங்கிட்டும் அங்கிட்டும் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாத்தையும் பார்த்துக்கிற. உன் பேரன் பிள்ளைங்க எல்லா பேத்தையுமே பார்த்துக்கிற. அதை ஏன்டா தப்பு தப்பாக யூஸ் பண்ணுற? சண்டை சத்தம் போடாமல் அசிங்கப்படுத்தாமல் காசு வருதுன்னு சொல்லிட்டு கண்டென்ட் பண்ணுறேன்னு ஒரு.